ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கனவா மீன் எப்படி கடையில் ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து வாங்குறது, அதை எப்படி வீட்டிலேயே எளிய முறையில் சுத்தம் பண்ணுறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே சுத்தம் பண்ணிடலாங்க. அதே மாதிரி இது செய்கிறதும் ரொம்ப சுலபம்தான், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. பெண்களோட இடுப்பு எலும்பு வலுப்படுத்தவும் குழந்தைகளோட பற்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இதில் கால்சியமும் பாஸ்பரஸும் நிறைய இருக்குது, அதனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இப்போ இதை எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி சுத்தம் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். கடையில் வாங்கும்போது இது இப்போ இந்த சைஸ்லேயும் இருக்கும், இதை விட சின்ன சைஸ்லேயும் இருக்குங்க. இது மாதிரி சைஸில் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி தலைப்பகுதியை பிடிச்சி நம்ம தூக்கி பார்க்கும்போது இது நல்லா ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷானதுன்னு அர்த்தம். ஃப்ரெஷ்ஷானது இல்லைன்னா கையோட கழண்டு வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்கின் பகுதியை லைட்டாக நம்ம நகத்தால் கிழிச்சு பார்க்கும்போது உள்ள பியூர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷானதுன்னு அர்த்தம். இப்போ நாள் பட்டதாக இருந்தால் அது ஒரு பழுப்பு கலரில் இருக்கும், அதை வாங்கக்கூடாது. இப்போ இந்த தலைப்பகுதியை இது மாதிரி கை வச்சு நம்ம திருகி எடுத்துடலாம். இது வேஸ்ட்டு தான், அது சமைக்கக்கூடாது. அதே மாதிரி உள்ள ஒரு எலும்பு இருக்கும், அதையும் எடுத்து வெளியே போட்டுருங்க. எடுத்து போட்டுட்டு அதே மாதிரி அதோட ஸ்கின்னை வந்து விரல் நகங்களை வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சுலபமாக வந்துட்டுருக்கு. இது முழுவதுமாக இருக்கும், அது மொத்தத்தையுமா ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட அடிப்பகுதியில் இது மாதிரி விரல் வச்சு இது மாதிரி கிழிச்சு விடுங்க. இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க, கையிலேயே வந்துடும். இது உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கருப்பு கலரில் ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். இது வந்து அதோட குடல் பகுதி. இதை எடுத்துடணும். இதை எடுத்துட்டு தான் கட்டாயம் சமையல் செய்யணுங்க. ஏன்னா இதோட சமையல் செஞ்சோன்னா வயிற்று பிரச்சனை வரும். இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம முழுமையாக க்ளீன் பண்ணியாச்சு. எவ்வளோ சுலபமாக க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். எவ்வளோ பியூர் ஒயிட் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ மீதம் உள்ளத்தையும் உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ இது சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இறால் தொக்கு மாதிரி செய்வாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி நீங்கள் 65 மாதிரி கூட பொரிச்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.